மன அழுத்தம் கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி எல்லாம் அதிகப்படுத்துமா? அப்படி இருந்தால் அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, அதுக்குண்டான எக்ஸசைஸ் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மன அழுத்தம் தான் இந்த மாதிரி வலிகள் வர்றதுக்கே காரணமாக இருக்குது. எகைன் இந்த வலி வந்து இந்த வலியை நினச்சோ வேறு எதை நினச்சோ இன்னும் மன அழுத்தம் அதிகமாகவோ அதே அளவுக்கோ இருக்கிறப்போ அந்த நோயை சிம்டம்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ மன அழுத்தம் எப்படி இதில் டைரெக்டாக இன்வால்வ் ஆகுதுன்னா, மூளையில் நம்ம ஒரு கஷ்டமானதை அழுத்தமானதை யோசிக்கிறோம், நெகட்டிவாக யோசிக்கிறோன்னா அது ஸ்பைனல் கார்டு வழியாக கண்டக்ட் ஆகி தான் உடம்புல அது ஆக்ஷனாக மாறுது. மன இறுக்கம் வந்து உடல் இறுக்கமாக மாறுது. மனசில் ஒரு இறுக்கம் இருந்தால் உடம்பு இப்படி ஸ்டிப் ஆகிக்கும். மனசில் ஒரு கோபம் இருந்தால் உடம்பும் ஒரு விரைப்புத்தன்மையாக ஆகிக்கும். இதனால் ஹார்மோன்ஸ் எல்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல் சுரக்கும். ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சரியாகவே பேலன்ஸாகவே இல்லாமல் இம்பேலன்ஸாக மாறிடும். டோப்பமின், என்டார்ஃபின், செரட்டோனின், ஆக்சிடோசின் அந்த மாதிரி எல்லாம் சரியாகவே இருக்காது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, கழுத்தில் வலி இருந்தால் அதிகமாகுது, இடுப்பில் வலி இருந்தால் அதிகமாகுது, முழங்காலில் வலி இருந்தால் அதிகமாகுது. அது தவிர ஒரு பக்கம் தலைவலி, தலை சுத்தல், இம்பேலன்ஸ், செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் வலி, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளை அதிகப்படுத்தி விட்டுருது. இடுப்பில் வலி, பெட்டெக்ஸ் தொட கெண்டைக்கால் பாதத்தில் வலி, கால் விரல் மரமரப்பு, முழங்காலில் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலி, கரக்கரக்குன்னு கிரிப்டேஷன் சவுண்டு வருது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் அதிகப்படுத்தி கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், முட்டி தேய்மானம், இந்த மாதிரி தேய்மானங்களை cervical spondylitis, lumbar spondylitis, osteoarthritis knee இந்த மாதிரிலாம் உருவாக்கிடுது. இதிலிருந்து நம்ம வெளியில் வரணும்னா மன அழுத்தம் போகிறதுக்கும் இது மாதிரி வலிகள் போகிறதுக்கும் சில எக்ஸசைசஸ் இருக்குது. இன்றைக்கி நான் மன அழுத்தம் போகிறதுக்கு உண்டான மூச்சு பயிற்சியை படுத்துட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி படுத்துக்கிட்டு மூச்சை ஸ்லோவாக 7 கவுண்ட் வயிறு வரைக்கும் தொப்புள் வரைக்கும் இழுக்கணும். 7 கவுண்ட் ஹோல்டு பண்ணணும். 9 கவுண்ட் மூச்சை வெளியில் விடணும். அந்த மாதிரி 7 தடவை பண்ணணும். இப்போ நான் ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை. இந்த மாதிரி 7 தடவை செய்யலாம். இது தவிர நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது இந்த மாதிரி நோய்கள் சரியாகிறதுக்கு. அதெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக எங்கிட்ட நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி ஒரு 10 நாளைக்கு நான் ஆன்லைனில் சொல்லி கொடுத்து சரி பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.